அப்போ உங்களுக்கு நேரம் வந்து பெரிய பிரச்சனை இருக்காது. கரெக்டாக அந்த டைம் வந்து 9 மணிலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் 9 மணிலேருந்து நீங்கள் இதில் வந்து கலந்துக்குங்க. சரியா? இது கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நம்ம வந்து இதற்கான முயற்சி வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். டைலரிங் மிஷின் என்றைக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோமோ அதுக்கு அப்பயே வந்து நம்ம இந்த பயிற்சி வந்து நம்ம கொடுக்கணும் நம்ம மெம்பருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். இப்போ இவங்க உஷா மூலியமாகவும் நம்ம வந்து கேட்டிருந்தோம். இது இல்லாமல் நம்ம தனிப்பட்ட முறையிலையும் நம்ம வந்து என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஒரு டெய்லரிங் யூனிட் வந்து நம்ம ஒரு ஆரம்பிக்கலாம், ட்ரைனிங் யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து அதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அவங்களும் உஷாலேருந்தும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே நீங்களும் வந்து பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு ஒரு இடம், மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு ரெடியானதுனால நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப ஒரு கடுமையான வெயில் காலத்தில் இந்த பயிற்சி வந்து செடியூல் ஆகிருக்கு. இப்போ ஏதாவது குறைகள் ஏதாவது இருக்குது, பில்டிங்கு இல்லை வேறு ஏதாவது வேணும், வேறு ஏதாவது ஃபெசிலிட்டி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து உங்களோட வட்டார களஞ்சியத்துக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரியான ஏற்பாடுகள் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு நாள் முழுக்க நீங்கள் இந்த பில்டிங்கில் வந்து இருக்கணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு இன்றைக்கி இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு இருந்து பார்த்தாங்க சார். இன்னும் 2 பில்டிங் இருக்கு கேட்டிருக்கோம் சார், மாற்றணும்.
அப்படி இல்லைன்னா நம்ம ஆல்டர்னேட்டிவ் பார்ப்போம். இல்லை இந்த பில்டிங்குள்ளேயே வேறு என்ன வசதிகள் வந்து நம்ம செஞ்சுக்க முடியுமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரியா? இப்போ இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறமா என்ன உத்தரவாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து என்ன செய்யணும், சொல்லணும். இது இந்த டெய்லரிங் பயிற்சிங்கிறது இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து என்ன செய்கிறாங்க, எல்லாரும் கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு என்னக்கா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோம்னா என்ன செய்கிறாங்க, வீட்டில் சும்மா மிஷின் இருக்குது, எனக்கு ஏதாவது எங்கள் வீட்டு பசங்களுக்கு ஏதாவது தைக்கணும்னா தைச்சிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேரோட அந்த ஃபாலோஅப் வந்து இருக்குது. அதாவது கற்றுட்டு போனதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நாங்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா, இப்போ சாரும் சொன்னார், வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் ஒரு கூட்டாக சேர்ந்து ஒரு 3 4 5 பேர் சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு யூனிட் ஆரம்பிக்கலாம். இல்லை நீங்கள் தனிப்பட்ட முறையில் இவங்களை மாதிரி ட்ரெயினராக வந்து தையல் நீங்கள் கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு டீச்சராக வந்து ப்ரொமோட் ஆகலாம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒரு கடை வைக்கலாம். எக்ஸ்போர்ட் எங்கேயாவது பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு போய் நீங்கள் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஏற்படுத்திக்கலாம். அதுபோல் இந்த இன்றைக்கி நம்ம எடுக்கிற இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரமாக அமையணும். அது மூலிமா உங்களுக்கு ஒரு சின்ன வருமானம் வந்து என்ன செய்யணும், கிடைக்கணும். அந்த இலக்கோடு நீங்கள் வந்து இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த டெய்லரிங் வந்து ரொம்ப ஒரு பெரிய இதாக உங்களுக்கு தெரியும்ல, ஒரு சாதாரணமாக ஒரு கல்யாணம் இந்த மாதிரி இதுக்கு ப்ளவுஸ் தைச்சாலே வந்து ஒரு பெரிய காஸ்டிங் வந்து இருக்குது. சரியான நிறைய மாடல் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் திறமையாக வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக வந்து இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வருமானத்தை வந்து என்ன செய்யும், கொடுக்கும். இந்த 7 நாட்கள் வந்து இந்த பயிற்சி நடக்கும். 8வது நாள் வந்து 7வது நாளாக இன்னொரு
எட்டாம் நாள் ஆரி ஆரி.
எம்ப்ராய்டிங்கும் வந்து என்ன செய்வாங்க, ஆரி ஒர்க்கும் உங்களுக்கு வந்து இந்த பயிற்சியோடு சேர்த்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நல்லபடியாக கற்றுக்கங்க. கற்றுக்கிட்டு அதை வந்து தொடர்ச்சியாக வந்து என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும்.
பயனுள்ளதா
அதாவது நீங்கள் இன்றைக்கி 7 நாள் கற்றுக்கிட்டதோடு இல்லை, டெய்லி நீங்கள் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிஷின் ஓட்டிகிட்டே இருக்கீங்க, ஏதாவது வந்து வச்சுட்டே இருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த பழக்கம் வந்து நல்லா வரும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஒரு வாழ்வாதாரத்தை வந்து உருவாக்கலாம். உருவாக்குவீங்களா? இல்லை எல்லோரும் தச்சு முடிச்சுட்டு எல்லோரும் வீட்டில் போய் மிஷின் வச்சுட்டு உங்கள் ட்ரெஸ்ஸை மட்டும் தைச்சிட்டு உட்காந்துருப்பீங்களா?
நீங்கள் என்ன உங்களுக்கு அதுக்கான சப்போர்ட் வேணுமோ கேளுங்க. இப்போ மறுபடியும் நீங்கள் கடன் போட்டு ஒரு யூனிட் ஆரம்பிக்கணும், இந்த சார் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆர்டர் எடுத்து கொடுங்க, நாங்கள் ஏதாவது சேர்ந்து கூட்டம் வந்து நாங்கள் தச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இதில் ஆர்வம் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க, இங்கே ஃபெசிலிட்டேட் பண்ணுறவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆர்வம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறமா எதுவுமே வெளியே வந்து என்ன செய்ய முடியாது, வர முடியாது. நல்லபடியாக கற்றுக்குங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.